ஹலோ நண்பர்களே, புதிய காலிப்படம் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இளைஞர் குழு நீதிமன்ற குழுவின் காலியாக உள்ள உதவியாளருடன் இணைந்து கணினி இயக்குவர் ஒரு பணியிடத்திற்கு முழுவதும் ஒப்பந்த அடிப்படையில் மாதம் 11,916 ரூபாய் ஊதியத்தில் பணிபுரிய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள உதவியாளருடன், அதாவது நீதிமன்ற குழுவில் உள்ள நீதி குழுமத்தில் உள்ள ஒரு காலிப்பணியிடங்கள், அதாவது உதவியாளருடன் இணைந்து கணினி இயக்குவோருக்கான இந்த காலிப்பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதியும் கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் தமிழ் ஆங்கிலத்தில் தட்டச்சு முதுநிலை சான்றிதழுடன் கணினி இயக்க பயிற்சியுடன் முன் அனுபவம் பெற்றிருத்தல் வேண்டும். அதாவது டைப்ரைட்டிங் வந்து தமிழ் ஆங்கிலத்தில் வந்து முதுநிலை சான்றிதழ் நீங்கள் வந்து பெற்றிருக்கணும். அதுடன் கணினி இயக்கும் பயிற்சியில் வந்து முன் அனுபவம் உள்ளவங்க தான் இந்த காலிப்பணியிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். வயது வரம்பு அப்படின்னா 42 வயதிற்கு உள் ஆண் பெண் இருபலரும் விண்ணப்பிக்கலாம். 42 வயதுக்குள்ளே இருக்கவங்க தான் இந்த காலிப்பணியிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இப்பணிக்கான விண்ணப்ப படிவத்தை வந்து வெப்சைட் கொடுத்துருக்காங்க. ramanathapuram.nic.in என்ற இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்கும் நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அல்லது மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் நேரில் பெற்றுக்கொள்ளலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் நேரில் வந்து பெற்றுக்கலாம். பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை உரிய சான்றிதழுடன் இணைத்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வளாகம், மாவட்ட நீதிமன்றம், தென்புறம், ராமநாதபுரம் என்ற முகவரிக்கு வந்து நீங்கள் வந்து 15/10/2024 அன்று மாலை 5:45 மணிக்குள் கிடைக்குமாறு விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது 15/10 அதான் கடைசி டேட்டு. சாயந்தரம் 5:45க்குள்ளே நம்மளுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்றடையும் மாதிரி நீங்கள் வந்து ஸ்பீடு போஸ்ட்டு இல்லை அப்படின்னா நேரடியாக கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொண்டு போய் சப்மிட் பண்ணலாம். மேலும் விவரங்களுக்கு வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த தொலைபேசி நம்பர் மூலமாக கூட நீங்கள் வேறு எதுவும் தகவல் தேவைன்னா கூட நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். வேறு எதுவும் தகவல் வேணாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.